omshanti. खुशी के खजाने से संपन्न, खुश नसीब, खुशनुमा बनो. மகிழ்ச்சியின் பொக்கிஷத்தால் நிறைந்து அதிர்ஷ்டசாலியாக ஆகுங்கள். ஹர் சங்கல்ப் ஹர் போல் மே விசேஷதா ஹோ. ஒவ்வொரு எண்ணம் மற்றும் ஒவ்வொரு வார்த்தையிலும் விசேஷத்தன்மை இருக்க வேண்டும். சதா சரல் ஸ்வபாவ், சரல் போல், सरलता संपन्न कर्म हो, ऐसे सरल स्वरूप रहो. சதா சரளமான சுபாவம், சரளமான வார்த்தைகள், சரளத்தன்மை நிறைந்த கர்மங்கள் இருக்கட்டும். அவ்வாறு சரள சொரூபமாக இருங்கள். சதா ஏக் கி மத் பர் ஏக் சே சர்வ சம்பந்த், ஏக் சே சர்வ பிராப்தி, ऐसे एक द्वारा सदा एकरस रहने के सहज अभ्यासी रहो. சதா ஒருவருடைய வழிப்படி ஒருவரோடு அனைத்து உறவுகளும் கொண்டு ஒருவரிடம் அனைத்து பிராப்திகளையும் அடைய பெற்று ஒருவர் மூலமாக சதா ஒரே சீரான மனநிலையில் நிலைத்திருக்கக்கூடிய சகஜமான பயிற்சியாளராக இருங்கள். சதா குஷ் ரஹோ, குஷி கா கசானா பாண்டோ. சதா நீங்களும் மகிழ்ச்சியாக இருங்கள். அனைவருக்கும் மகிழ்ச்சியின் பொக்கிஷத்தை பகிர்ந்தளியுங்கள். குஷி கி லஹர் சர்வ மே ஃபैलाओ, யஹி சச்சி சேவா ஹை. அனைவரிடமும் மகிழ்ச்சியின் அலையை பரப்புங்கள். இதுவே உண்மையான சேவையாகும். omshanti.